திருக்குறள் 88. பகைத்திறம் தெரிதல். பகை என்னும் தீமையை விளையாட்டாகக் கூட விரும்பக்கூடாது. வில்லை ஏந்தும் வீரருடன் பகை கொண்ட போதிலும் சிறந்த சொல்லை உடைய அறிஞருடன் பகை கொள்ளக்கூடாது. தான் தனியாக இருந்து பலருடைய பகையை தேடிக்கொள்பவன் பித்து பிடித்தவரை விட அறிவில்லாதவனாக கருதப்படுவான். பகைவனையும் நண்பனாக ஆக்கிக் கொள்பவனது பெருந்தன்மையில் உலகம் அடங்கும். தானோ ஒருவன், பகையோ இரண்டு. இந்நிலையில் அப்பகைவருள் ஒருவரை இனிய துணையாக கொள்ள வேண்டும். ஒருவனை பற்றி நன்கு அறிந்திருந்தாலும் அறியாவிட்டாலும் அவனுக்கு அழிவு வந்த காலத்தில் அவனை நீங்காமல் இருக்க வேண்டும். நண்பரிடம் வன்மையை காட்டக்கூடாது. பகைவரிடம் மென்மையை மேற்கொள்ளக்கூடாது. தன்னை வலிமைப்படுத்திக் கொண்டு தற்காப்பு தேடிக்கொண்டால் பகைவரிடத்தில் ஏற்பட்ட வீராப்பு தானாகவே அழியும். முள்மரத்தை இளையதாக இருக்கும்போதே வெட்ட வேண்டும். முதிர்ந்த போது வெட்டினால் வெட்டுகின்றவரின் கையையே அது வருத்தும். அதுபோல்தான் பகையும் ஆகும். பகைவரை அழிக்க முடியாதவர் எப்போதும் நிம்மதியாக வாழ முடியாது.